வணக்கம். தேடல், தெளிவு, திருவருள், அர்த்தமுள்ள ஆன்மீக வழிபாடு Rishaba யூடியூப் சேனல் வழியே உங்களுடன் மீண்டும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடையும் உங்கள் விஜயராகவன். இந்த பதிவில் நாம் குரு பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோங்க. முதல்ல குரு பெயர்ச்சின்னா என்ன அப்படின்றதுக்கு முன்னாடி குருன்னா என்ன, அதாவது சயின்டிஃபிக்காக முதல்ல ஒன்று ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்குவோம். இந்த குருன்றது ஜூபிட்டர் என்ற அந்த பிளானட் வியாழன் என்ற கோள் சூரிய குடும்பத்தில் ஐந்தாவது சுற்றுவட்ட பாதையில் சுற்றி கொண்டிருக்கிற ஒரு பெரிய கிரகம். சூரியனுக்கு அடுத்து பெரிய கிரகம். அதாவது சூரியனுடைய எடையில் 1000ல் ஒரு பங்குன்னு சொன்னால் கூட மற்ற கிரகங்களெல்லாம் அதனுடைய எடையெல்லாம் கூட்டுகிற போது அது மாதிரி 2.5 மடங்கு எடையுடைய ஒரு பெரிய கிரகம். இது தன்னை தானே சுற்றி கொள்வதற்கு 9 மணி நேரம் 50 நிமிடம் எடுத்துக்கொள்கிறது. அதுக்கப்புறமா அப்படியே தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனை சுற்றி வருவதற்கு 12 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறதுங்க. இப்படி அந்த ஆங்கிளில் ஒரு 30 டிகிரி அப்படியே மாறிட்டே வர்றதை தான் நம்ம ஜூபிட்டர் டிஸ்பிளேஸ்மெண்ட், அதாவது குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியை ஒட்டி தான் நாம் அறிவியல் பூர்வமாக இந்த குரு ஒவ்வொரு 30 டிகிரி மூவ் ஆகி வருகிற போது ஒவ்வொரு ராசியில் இருக்கிறாருன்னு சொல்கிறோம். 12 ராசி 12 3 36ன்னு அந்த 360 டிகிரி ஒரு சர்க்கிள் சுற்றி வருகிறத நம்ம சொல்கிறோம். இதை தான் குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோங்க. இதை ஆன்மீகத்தில் குரு பகவான், குரு பெயர்ச்சி அப்படின்னெல்லாம் நம்ம சொல்கிறோம். இப்போ அறிவியலில் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஆன்மீகமாக பார்த்தீங்கன்னா குரு பகவான்ன்றவர் வியாழன், இவர் நவகிரகங்களில் ஒருத்தர். அதுக்கப்புறமா மறைமிகு கலைநூல் வல்லோன் வானவர்க்கு அரசன் மந்திரி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மறைமிகு கலை நூல்களுக்கெல்லாம் இவர்தான் வல்லவர். அதுக்கப்புறம் வானவர்க்கு அரசன்னு சொல்லுகிற தேவேந்திரன் அரசவையில் இவர் மந்திரி, தேவர்களுக்கு குரு. இந்த குரு பகவான் நவகிரகத்தில் வடக்கு நோக்கி இருக்கக்கூடியவர். இந்த ஜூபிட்டர் பிளானட்டே எல்லோ கலரில் இருக்குது. அதனால் இந்த குரு பகவானுக்குரிய நிறம் மஞ்சள். இந்த குரு பகவானுக்கு உரிய வஸ்திரம் மஞ்சள் வஸ்திரம். அதனால் நிறைய பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் இந்த மஞ்சள் வஸ்திரம் தான் கட்டியிருப்பாங்க. அவருக்குரிய ரத்தனம் பார்த்தீங்கன்னா கனக புஷ்பராகம்னு, அதுவும் எல்லோ சஃபயர். அதுக்கடுத்து அவருக்குரிய புஷ்பம்னு சொல்லப்பட்டிருக்கிறது முல்லை மலர், முல்லை அரும்பு, முல்லை மலர். அவருக்குரிய தானியம் கொண்டை கடலைங்க. இவர் மற்ற எல்லா கிரகங்களினால் ஏற்படுகிற தோஷத்தை எல்லாம் போக்கக்கூடியவர் அப்படின்றதுனால்தான் குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய் பிரகஸ்பதி வியாழ பரகுருநேசா கிரக தோஷமின்றி கடாட்சி தருள்வாய்னு இந்த குரு பற்றிய ஒரு துதி இருக்குங்க. அதுக்கப்புறமா இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா 3, 6, 8, 12 இந்த மாதிரி இடங்களில் வருகிற போது கெடு பலன்களை தரக்கூடியவர் என்றும், 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் வருகிற போது நல்ல பலன்களை தருவார் என்றும், 4, 10 இடங்களில் வருகிற போது மத்தியம பலன்னு சொல்லுகிற 50% 50% நல்லது நடக்கும், 50% நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த குரு பகவானுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் உள்ள வேறுபாடை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
குரு பகவான் என்றவர் நவகிரகத்தில் இருக்கக்கூடியவர், நாம் சொல்லிட்டோம். தட்சிணாமூர்த்தின்றவர் சனகாதி முனிவர்கள்னு சொல்லுகிற சனகர், சனந்தனர், சனத்குமாரர் அப்படின்னு சொல்லுகிற சனகாதி முனிவர்களுக்கு தென்திசை நோக்கி அமர்ந்து கல்லாலின் கீழ் அமர்ந்து நான் மறைகளையும் சொல்லாமல் சொல்லி நயன தீட்சையிலே கொடுத்த சிவபெருமானுடைய 64 வடிவங்களில் ஒன்று இந்த தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்திக்கு ஸ்வேதாம்பரதரம் தேவம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வெள்ளை வஸ்திரம் தாங்க. நம்ம ஊரில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த குரு பிரீத்தி செய்கிற போது தட்சிணாமூர்த்தியும் குருவையும் போட்டு குழப்பிக்கிறாங்க. குருவினுடைய அருள் கிடைக்கணும்னு சொன்னால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நாம் பூஜைகளை செய்யணும், வழிபாடு செய்யணும், பரிகாரம் செய்யணும். அதே மாதிரி குருவினுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா அவருடைய அதிதேவதைன்னு சொல்லுகிற தட்சிணாமூர்த்தியும் வணங்கலாம். ஆனால் குருவுக்கு செய்கிற விஷயங்கள் எல்லாம் தட்சிணாமூர்த்திக்கு செய்யக்கூடாதுங்க. அப்படி எங்கேயுமே சொல்லப்படவில்லை. தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலையை போடுறது, தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை போடுறது, முதல்ல குரு பகவானுக்கே கொண்டக்கடலை மாலை எல்லாம் போடக்கூடாதுங்க. அது ஊற வச்சது, வேக வச்சது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சுண்டலாக வேக வச்சு நெய்வேத்தியம் பண்ணி யாருக்காவது எல்லாருக்கும் கோயிலுக்கு வரவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா அப்படியே அந்த ஊற வைக்காத வேக வைக்காத அந்த பச்சை கொண்டக்கடலையை கூட கொண்டு போய் அவருடைய திருவடிகளில் சமர்ப்பித்து யாராவது எடுத்து அதை உபயோகப்படுத்திக்குவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணணுமே தவிர கொண்டக்கடலையை ஊற வைத்து மாலையாக கோர்த்து போடுவது என்பது வழக்கத்தில் இல்லை. அது மிகவும் தவறு. அது குரு பகவானுக்கும் போடக்கூடாது, தட்சிணாமூர்த்திக்கும் போடக்கூடாது. குரு பகவானுடைய அதிதேவதை தான் தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்திக்கு வெள்ளை வஸ்திரம் தான். அவருக்கு நீங்கள் வில்வம் எல்லா மலர்களையும் கொடுக்கலாம், நெய் தீபம் ஏற்றலாம், அவருக்கு நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். குரு பகவானுக்கும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றணும், மஞ்சள் வஸ்திரம் கொடுக்கணும், கொண்டைக்கடலை கொடுக்கணும், முல்லைப்பூ கொடுக்கணும். 3 அகல் விளக்குகளை ஏற்றி முதல்ல எல்லா ராசிக்காரங்களுமே குரு பகவானை வணங்கணுங்க. ஏன்னா குரு கு என்றால் குற்றம், ரு என்றால் அதை நீக்குபவர். அதாவது நம்மளுடைய குற்றங்களை போக்குபவர், நம்முடைய அறியாமையை நீக்குபவர், நமக்கு எல்லா அறிவியல் பூர்வமான மட்டும் இல்லாத ஆன்மீகமான விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் பக்கத்தில் இருந்து வழிகாட்டி, நம்ம வாழ்க்கைக்கே ஒரு வழிகாட்டி. அதனால தான் ஆசிரியரை கூட நம்ம குருன்னு சொல்கிறோம். அந்த குரு பகவானை வணங்குகிற போது பொன்னன்னு பேருங்க அவருக்கு. அவர் தங்கத்துக்கு அவர் தான் அதிபதி. அதே மாதிரி அவர் தான் புத்திரபாகியத்துக்கு அதிபதி. அவர் தான் கலைநூல் வல்லோன்னு நம்ம எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெறத்துக்கு அதிபதி. நல்ல மன வாழ்க்கை அமைக்கிறதுக்கு அவர் தாங்க, தொழிலுக்கு அவர் தாங்க. இப்படி இந்த குரு பகவான் எல்லா காரகத்துவமும் பெற்றிருக்கிறாரு. ஆனால் இப்போ குரு பகவானுடைய முக்கியமான திருத்தலங்கள் என்ன, குரு பகவானுடைய அதாவது குருவை நம்ம குருவாகவே தரிசிக்கக்கூடிய இடங்கள் என்ன, குருவை நம்ம குரு பகவானுடைய அதிதேவதையான தட்சிணாமூர்த்தியாக தரிசிக்கக்கூடிய இடங்கள் என்னென்ன அப்படின்றத இப்போ நம்ம விளக்கமாக சொல்ல போகிறோங்க. இப்போ நம்ம குரு பகவானை குருவாகவே நேரடியாக வழிபடக்கூடிய, அதாவது அவரை நம்ம குரு பகவானாகவே வழிபடக்கூடிய திருத்தலங்கள் பற்றி முதல்ல பார்ப்போம். தென் திருக்குடித்திட்டைன்னு சொல்லுகிற சுகந்த குந்தலாம்பிகா சமேத வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயிலில் ராஜகுருன்னு சொல்லி நம்ம அந்த வியாழ பகவானை தனி சன்னதி கொண்டிருப்பார், அங்கே வணங்கலாங்க. அதுக்கடுத்து காஞ்சிபுரமில் காயாரோகணேஸ்வரர் திருக்கோயிலில் குரு பகவான், அதாவது பிரகஸ்பதின்னு சொல்லுகிற வியாழ பகவான் அந்த தாடியோட கமண்டலத்தோட அப்படியே அமர்ந்திருக்கிற ஒரு கோலத்தில் வழிபடலாங்க. இது வேற எங்கேயும் இருக்காது, ரொம்ப அபூர்வமான ஒரு திருக்கோலம். குரு பகவானை நம்ம அந்த பிரகஸ்பதின்ற அந்த குருவாகவே நம்ம அப்படியே வழிபடலாம். அதுக்கடுத்தது சூரியனார் கோயிலில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு எதிர்க்க அந்த குரு பகவான் அங்கே காட்சி தருகிறாருங்க. நிறைய பேர் இந்த சூரியனை பார்க்குற ஆர்வத்தில் அப்படியே உள்ளே போயிட்டு சூரியனை பார்த்துட்டு வெளியே வந்து மீதி கிரகத்தெல்லாம் சுற்றுவாங்க. இப்போது குரு பகவானை தேடுவாங்க. நிறைய பேர் அதை மிஸ் பண்ணிடுறாங்க. சூரியனுக்கு கிட்ட நம்ம போகிறதுக்கு முன்னாடியே நேராக சூரியனை பார்த்த மாதிரி குரு இருப்பாருங்க. அதுவும் முக்கியமான, ஏன்னா நவகிரகங்களே வந்து தவம் இயற்றி பூஜை பண்ண இடம். அங்கே வந்து திருமங்கலக்குடின்ற இடத்துல மங்களாம்பிகை சமேத பிராணநாதேஸ்வரரை வழிபட்டு அவங்களுக்கு ஏற்பட்ட அல்லல்களை போக்கிக் கொண்ட இடம்ன்றதுனால அந்த குரு பகவானும் பிரகஸ்பதி, அதாவது அந்த குரு பகவானும் மிகவும் முக்கியமான ஒரு குரு பகவானுங்க. அதுக்கடுத்து திருலோகி அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா மாயவரத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. அங்கே ரிஷபாரூடராக நந்தியின் இரு கொம்புகளுக்கு மேலே அப்படியே வந்து பார்வதி பரமேஸ்வரன் அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கும் அந்த சிலை. அங்கே கைகூப்பிய நிலையில் குரு பகவான் நின்றிருக்கிற கோலத்தில் நம்ம பார்க்கலாங்க. அது ஒரு அபூர்வ குரு பகவானுடைய திருத்தலம், அங்கே வணங்கலாம். சோழவந்தானில் பார்த்தீங்கன்னா குருவித்துறையில் அமர்ந்த திருக்கோலத்தில் குரு பகவான் வந்து அந்த வைணவ கோலத்தோட அப்படின்னு சொல்லி அவருக்கு நெற்றியில் திருமண் சாத்தியிருப்பாங்க. இப்படி குரு பகவானை குருவாகவே திட்டை, காஞ்சிபுரம், சூரியனார் கோயில், திருலோகி, சோழவந்தான் ஆகிய 5 இடங்களில் குரு பகவானை குருவாகவே வழிபடலாங்க. இது ரொம்ப முக்கியமான ஸ்தலங்கள். இங்கே எல்லாரும் போய் வணங்குறது ரொம்ப விசேஷம். இந்த தட்சிணாமூர்த்தியினுடைய பல்வேறு வடிவங்கள் பல்வேறு திருக்கோயில்கள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாடி தட்சிணாமூர்த்தி, அதுக்கப்புறமா வந்து ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லி நிறைய கோவிந்தவாடி தட்சிணாமூர்த்தின்னு நிறைய தட்சிணாமூர்த்தி கோயில்கள் எல்லாம் இருக்குங்க. வித்தியாசமான கோலங்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோயில்கள் பற்றிய குறிப்புகளை நான் இப்போ சொல்ல போகிறேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்த தட்சிணாமூர்த்தி. முதல்ல தட்சிணாமூர்த்தின்னா அவர் தெற்க பார்க்கறதுனால தான் அவருக்கு பேர் தட்சிணாமூர்த்தி. ஆனால் முன்னூர்னு சொல்லுகிற பெரிய நாயகி சமேத ஆடவல்லீஸ்வரர் கோயிலில் தட்சிணாமூர்த்தி மேற்க பார்த்துருக்கிறாருங்க. இது ஒரு பெரிய சிறப்பு. அந்த தலத்தில் போய் வணங்குவது மிகவும் சிறப்பு. அடுத்து யோக தட்சிணாமூர்த்தின்னு சொல்லி இலம்பையங்கோட்டூரில் யோக நிலையில் அவர் தவம் செய்யும் நிலையில் இருக்கிறாருங்க. அது யோக தட்சிணாமூர்த்தின்னு பேர். இலம்பையங்கோட்டூரில் அரம்பையேஸ்வரர் கோயிலில் இருக்குங்க. அதுக்கடுத்து வீணா தட்சிணாமூர்த்தின்னு லால்குடிக்கு பக்கத்தில் சப்த ரிஷீஸ்வரர் கோயிலில் வீணா தட்சிணாமூர்த்தின்னு இருக்குது. நிறைய பேர் இந்த இசையிலெல்லாம் சிறந்து விளங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்டல் எல்லாம் கற்றுக்கிறவங்கெல்லாம் போய் அங்கே வழிபடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா சாமகானத்தை வாசிக்க வேண்டும் என்று நாரதரும் தும்புருவும் சுக்கராச்சாரியார் போன்றவர்களெல்லாம் வேண்டின போது அங்கே தட்சிணாமூர்த்தி, அதாவது சிவபெருமானே வேணையோடு வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததாக வரலாறுகள் இருக்குங்க. அது ஒரு முக்கியமான தட்சிணாமூர்த்தி திருக்கோலம். அதுக்கப்புறம் நின்ற கோலத்தில் தட்சிணாமூர்த்தி பார்த்திங்கன்னா திருநாவலூர் மனோன்மணி அம்பிகா சமேத பக்த ஜனேஸ்வரர் கோயிலில் பூராட நட்சத்திரத்துக்குன்னு அந்த குரு பகவானை சொல்லுவாங்க. நின்ற திருக்கோலத்தில் அங்கே தட்சிணாமூர்த்தி இருக்காருங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மேதா தட்சிணாமூர்த்தின்னு சொல்லி நந்திகேஸ்வரர் மேலே அமர்ந்திருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து மாயவரத்தில் வள்ளலார் கோயில்ன்ற இடத்துல இருக்குங்க. இங்கே வந்து மேதா தட்சிணாமூர்த்தின்னு ரிஷபத்துக்கு மேலே தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்தது காஞ்சிபுரத்துலேருந்து உத்தரமேரூர் போகிற வழியில் புலிவலம் என்ற இடத்துல அங்கே சிம்மத்து மேலே தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருப்பாருங்க. சிங்கத்துக்கு மேலே தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருப்பாருங்க. இது சிம்ம குரு ஸ்தலம்னே பேர். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் பேர் வியாக்கிரபுரீஸ்வரர்னு புலிக்கால் முனிவர் பூஜை பண்ண ஒரு ஸ்தலம். அதுக்கடுத்தது சுருட்டப்பள்ளியில் தாம்பத்திய தட்சிணாமூர்த்தி பள்ளிகொண்டேஸ்வரர் திருக்கோயிலில் தட்சிணாமூர்த்தின்றவரே வந்து தென் திசை நோக்கி பார்வதி பிரிந்த நிலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஒரு அபூர்வ வடிவமாக தம்பதி சமேதராய் தட்சிணாமூர்த்தி இருப்பாருங்க. இது ஒரு முக்கியமான திருத்தலம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா தனிக்கோவில் தட்சிணாமூர்த்தின்னு சொல்லி திருப்புறம்பியம் பிரளயம் காத்த விநாயகர் அங்கே இருப்பாருங்க. அந்த கோயிலில் சாட்சிநாதர் கோயிலில் வெளியிலே, கோயிலுக்கு வெளியில் தட்சிணாமூர்த்தி தனிக்கோயில் தட்சிணாமூர்த்தியாக இருக்காருங்க. வேறு எங்கேயும் இந்த மாதிரி தனி கோயில் கிடையாது. கோயிலுக்குள்ளே தான் இருப்பார், பிரகாரத்தில் சுற்றி வருகிற இடத்துல இருப்பார். அதுக்கடுத்து முக்கியமான கோயில் ஓமாம்புலியூர். இந்த ஓமாம்புலியூர் என்ற கோயிலில் பார்த்தீங்கன்னா பார்வதிக்கும் பரமேஸ்வரன் சந்நிதிக்கும் நடுவில் தனியாக தட்சிணாமூர்த்தி தனி சந்நிதி கொண்டிருப்பாருங்க. உபதேச தட்சிணாமூர்த்தியாக அங்கே விளங்குகிறார். இது வந்து சோமாஸ்கந்தர் உருவமாகவே, அதாவது ஸ்கந்தன் வேறில்லை சிவன் வேறில்லை, ரெண்டும் ஒன்று. அதனால்தான் சிவன் பார்வதி சந்நிதிக்கு நடுவில் அவர் அந்த ஸ்கந்தன் இருக்கிற இடத்துலையே உட்கார்ந்து எப்படி தந்தைக்கு உபதேசம் செய்தாரோ அதுபோல் அந்த பரமேஸ்வரன் பார்வதிக்கு உபதேசம் செய்யும்போது கூட இருக்கார். இவரும் உபதேசம் சிவனாக இருந்து தட்சிணாமூர்த்தியாக இருந்து உபதேசம் செய்கிறார். அதுக்கடுத்து தக்கோலம் என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா உக்கடி ஆசனம் அப்படின்னு உத்கடி ஆசனம் அப்படின்ற இடத்துல அந்த ஒரு ஆசனத்தோட தட்சிணாமூர்த்தி கிரிராஜ கன்னிகாம்பாள் சமேத ஜலநாதீஸ்வரர் கோயிலில் இருக்கார். இப்படி பல்வேறு திருத்தலங்களில் தட்சிணாமூர்த்தி பல்வேறு கோலங்களில் அபூர்வ கோலங்களில் இருக்கும் தட்சிணாமூர்த்திகளை நாம் கண்டு தரிசிக்கணும். நமக்கு தெரிஞ்ச டிவியில் காமிக்கிற நாலே நாலு கோயில் இல்லைங்க, எவ்வளவோ தட்சிணாமூர்த்தி திருத்தலங்கள் குருவினுடைய அனுகிரகம் பெறுவதற்கு இருக்கிறது. நேரடியாக குருவினுடைய அனுகிரகம் பெறக்கூடிய தலங்கள் நான் மேற் சொன்ன தலங்களில் நீங்கள் பார்த்து வழிபடணும்.
இந்த வருடம் குரு பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா 14/5/2025 புதன்கிழமை இரவு 11:20 குரு பகவான் ரிஷபராசின்னு சொல்லுகிற ஸ்திர வீட்டிலிருந்து இப்போ உபய வீடான மிதுன ராசிக்கு அன்றைக்கி கேட்டை நட்சத்திரம் இருக்குங்க. அந்த கேட்டை நட்சத்திரத்தில் அவர் வந்து துதியை திதியில் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த பெயர்ச்சி வந்து இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சுருக்கமாக பார்ப்போங்க. இப்போது ரிஷப ராசியில் இது வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்து அவர் ரெண்டாம் வீடுன்னு சொல்லுகிற தனஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு. இந்த பாடல் பார்த்திங்கன்னா ரெண்டில் குரு வரும்போது தடைப்பட்ட திருமணமும் கூடிடுமாம் பெருநிதியும் சேர்ந்துடுமாம்னு இந்த தனஸ்தானத்தில் தனகாரகன் வர்றது ஒரு பெரிய சிறப்புங்க. அதனால் இவர்களுக்கு பணம் சேரும். அதுக்கப்புறம் 6, 8, 10 அப்படின்னு சொல்லுகிற ரணருணரோக சத்ருஸ்தானம், அதுக்கப்புறம் அஷ்டமஸ்தானம், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், இவற்றையெல்லாம் குரு பகவான் பார்வைப்படுறதுனால தொழில் அபிவிருத்தி எல்லாம் நடக்குங்க. கடன் பகை நோயெல்லாம் நீங்குங்க. ஆயுள் பலப்பெறும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலம். பொதுவாக குருவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பழமொழி இருக்குங்க, குரு பார்க்க கோடி நன்மைன்னு. இந்த பெயர்ச்சியில் அவர் மிதுன ராசியில் போய் உட்காந்துட்டு அங்கிருந்து 5 அப்படின்ற அந்த ஐந்தாம் பார்வையாக துலா ராசியையும் பார்க்குறாரு. அப்போது துலா ராசியை பார்க்கறதுனால அந்த துலா ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியம் இப்போது வேலை செய்யுங்க. குலதெய்வத்தின் அருளால் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு தட்சிணாமூர்த்தியை அவங்க வெள்ளிக்கிழமையில் திருநாவலூரில் இருக்கக்கூடிய அந்த பூராட நட்சத்திர தட்சிணாமூர்த்தி நின்ற திருக்கோலத்தில் இருப்பாருங்க. அவரை வழிபடுறதுனாலையும் குலதெய்வத்தை வழிபடுறதுனாலையும் அவங்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா வேலை செய்து அவர்களுக்கு எல்லா விதத்துலேயும் நன்மை கிடைக்கும். ஏழாம் பார்வையாக மிதுனத்திலிருந்து உட்காந்து நேராக தன்னுடைய சொந்த வீடான தனுசு ராசியை பார்க்கிறாருங்க. தனுசு ராசி குரு பகவானுடைய சொந்த வீடுன்றதுனால அந்த ஏழாம் பார்வை அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பார்வையாக இருந்து கலஸ்திரம்னு சொல்லுகிற திருமணம் நடக்கிற வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்குங்க. இந்த தனுசு ராசிக்காரர்கள் குரு பகவானை அங்கே ஆலங்குடியில் சென்று வழிபடலாங்க. அதுக்கப்புறம் திட்டல் இருக்கக்கூடிய ராஜகுருவையும் வழிபட்டு நீங்கள் பலனடையலாம். மிதுனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்குறாருங்க. அங்கே ஏற்கனவே ராகுவும் இருக்கிறாருங்க. அதனால் கெடுபலன்களெல்லாம் அரவு கிரகங்களால் உங்களுக்கு நடக்காது. அது இல்லாத ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களுக்கு குரு சண்டாளம் ஏற்படுறதுனால வேற்று மொழி வேற்று மதக்காரர்களால் எல்லாம் உங்களுக்கு குரு பகவானால் பலன் நல்லா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் கும்பராசி குரு பகவான்னு சொல்லுகிற இலம்பையங்கோட்டூர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காயாரோகணர் கோவிலில் இருக்கக்கூடிய யோக அந்த குரு பகவானையும் நீங்கள் வணங்கணுங்க. இப்போ அடுத்து ஒரு நல்ல பலன் பெற போகக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிங்க. இந்த சிம்ம ராசிக்கு அவர் 11ஆம் இடத்துக்கு வரதுனால இந்த லாப குருன்னு பேருங்க. ஓராண்டு உங்களுக்கு தொழிலில் நல்ல அபிவிருத்தி, செய்கிற தொழிலில் நல்ல லாபம் இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. பெரிய பெரிய வாய்ப்புகள் எல்லாம் வரும். அதையெல்லாம் தவறாமல் பயன்படுத்தி கொண்டு ஆர்வத்தோடு கடினமாக உழைத்து வேலை செய்தால் குரு பகவானின் அருளால் உங்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். இதை கட்டாயம் பயன்படுத்திக்கங்க. நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய புலிவலம் அப்படின்ற இடத்துல சிம்ம தட்சிணாமூர்த்தி கோயில் இருக்குங்க. அந்த வியாக்கரபுரீஸ்வரர் கோயிலுக்கு போய் அந்த சிம்ம தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதுனால உங்களுக்கு எல்லா நலமும் கிடைக்கும். கூடவே நீங்கள் நவகிரக குருவுக்கு 3 நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. 3, 6, 12 அப்படின்னு சொல்லுகிற இடங்கள்ல பார்த்திங்கன்னா இங்கே மேஷ ராசிக்காரர்களுக்கு 3லும், மகர ராசிக்காரர்களுக்கு 6லும், அதுக்கப்புறம் கடக ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா 12லும். இந்த 3, 6, 12 6, 12 மறைவுங்க. 3 வந்து அவ்வளோ நல்ல இடம் இல்லை. அதனால் இந்த கடக ராசிக்காரர்கள், அதுக்கப்புறமா மேஷ ராசிக்காரர்கள், அதுக்கப்புறம் மகர ராசிக்காரர்கள் கட்டாயம் குரு வழிபாடு செய்யணுங்க. அந்த மேஷ ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா குரு பகவானே வழிபட்ட திருச்செந்தூர், உங்களுடைய ராசியாதிபதியினுடைய ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகனையும் அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் வணங்குறது உங்களுக்கு இந்த 3ஆம் இடத்துல வரக்கூடிய அந்த பாதகங்களை போக்குங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த 6ஆம் இடத்துல வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் தீரணும்னு சொன்னால் நீங்கள் தக்கோலத்தில் இருக்கக்கூடிய கிரிராஜ கன்னிகாம்பாள் சமேத ஜலநாதீஸ்வரர் கோயிலில் போய் நீங்கள் அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்புகளை தருங்க. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கடகராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா அவங்க வந்து 300ன்னு சொல்லுகிற பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆடவல்லீஸ்வரர் பெரிய நாயகி திருக்கோயில் இருக்கக்கூடிய மேற்கு பார்த்த தட்சிணாமூர்த்தியையும் தெற்கேயே பார்த்த சிவபெருமான் அந்த சிவலிங்கத்தையும் வழிபடுறது உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நன்மையை கொடுக்குங்க. இப்போது மீதம் இருக்கிற அந்த 2 ராசி பார்த்திங்கன்னா ஜென்ம குருன்னு சொல்லுகிற அந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசி பார்த்திங்கன்னா புத பகவானுடைய ராசிங்க. அவருடைய அதிதேவதையான பெருமாள். ஸோ நீங்கள் இந்த ஆதிநாதர்னு சொல்லுகிற நவ திருப்பதிகள்னு சொல்லுகிற வைணவ திருத்தலமான ஆழ்வார் திருநகரி ஆதிநாத பெருமாள் கோயிலுக்கு போய் நீங்கள் அங்கே அந்த பெருமாளை வழிபடுவதும், வியாழக்கிழமைகளில் நவகிரக குருவையும் தட்சிணாமூர்த்தியும் பொதுவாக வழிபடுவதும் உங்களுக்கு இந்த ஜென்ம குருவாக வந்தாலும் கவலை இல்லாமல் இருக்கலாங்க. ஏன்னா அவர் உங்களுடைய பூர்வ புண்ணியம் சொல்கிற 5, அதுக்கப்புறமா கலஸ்திரம்ங்கிற 7, 9 இடங்களை எல்லாம் பார்த்துட்டதுனால அது ஒரு பெரிய வரமுங்க. அதனால் பெருசாக பயப்பட தேவையில்லை. அடுத்து இந்த 10 அப்படின்னு சொல்லுகிற கன்னியா ராசிங்க. 10ல் குரு வந்தால் பதவிக்கு ஆபத்துன்னு சொன்னால் கூட மாற்றங்கள் வருங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் ஏற்றங்கள் வரும். நீங்கள் இந்த சித்திர நட்சத்திரமெல்லாம் வருகிற உங்கள் ராசி சித்திரரத வல்லப பெருமாள் கோயில்னு சோழவந்தானுக்கு பக்கத்தில் மதுரை கிட்டே இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த சித்திரரத வல்லப பெருமாள் கோயிலில் அவரையும் வணங்கி அவருக்கு எதிர்க்க வைணவ குருவாக அங்கே அந்த பிரகஸ்பதி அமர்ந்திருப்பாருங்க சக்கரத்தாழ்வார் பக்கத்தில். அவரை ஒரு வியாழக்கிழமையில் சென்று வழிபடுறதுனால உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்குங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சியால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவங்கன்னு பார்த்திங்கன்னா மீன ராசிக்காரர்களும், அதுக்கப்புறம் வந்து அதாவது 4 அஷ்டம குரு, அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லுகிற 4, அஷ்டம குருன்னு சொல்லுகிற விருச்சிக ராசிக்காரர்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. அவங்க தவறாமல் வியாழக்கிழமைகளில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்கணும். அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தி எல்லா தலங்களிலும் சிறப்பான தட்சிணாமூர்த்தி தலங்களிலெல்லாம் நீங்கள் சென்று நெய் தீபம் போட்டு முல்லைப்பூ கொடுத்து கொண்டக்கடலை தானியத்தை அங்கே குருவினுடைய திருவடியில் சமர்ப்பித்து நீங்கள் உங்களுடைய குருமாராக நினைக்கக்கூடிய உங்களுக்கு வழிகாட்டியவங்களுக்கெல்லாம் மரியாதை செய்து பெரியவர்களிடத்துலலாம் ஆசி வாங்குகிற போது உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம மற்றும் அஷ்டம குருவினால் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்கும். குருவினுடைய அனுகிரகத்தை பெறுவதற்காக நம்ம இந்த கீழ்கண்ட பரிகாரங்களையும் பிரீத்திகளையும் செய்து கொள்ள வேண்டுங்க. முதல்ல பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். குரு, ஆசிரியர், வேதம் சொல்லித் தருபவர்கள், ஆச்சாரியர்கள் ஆகியவர்களுக்கும் பள்ளிக்கூடத்தில் இருப்பவர்களுக்கும் ஏழை மாணவர்கள் படிப்பதற்கும் உதவி செய்வது பெரிய குரு பிரீத்திங்க. அதுக்கடுத்து யானைக்கு உணவு கொடுக்கறது, யானை பாகனுக்கு உதவிகள் செய்வது, இந்த யானை பராமரிக்கிற இடங்களுக்கு உங்களாலான நிதி உதவி செய்வது போன்றவை குருவினுடைய கட்டாட்சத்தை பெற்றுத்தரும். ஏன்னா குருவினுடைய வாகனம் யானை. அதுக்கப்புறம் வியாழக்கிழமையில் 3 மண் அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி குரு பகவானை வழிபடுவது, முல்லை மலர் தருவது, கொண்டைக்கடலை சமர்ப்பிப்பது, மஞ்சள் வஸ்திரம் சமர்ப்பிப்பது, இவையெல்லாம் குருவினுடைய அனுகிரகத்தை பெற்றுத்தருங்க. தட்சிணாமூர்த்திக்கு வில்வ மேலை கொடுத்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகுந்த குரு பிரீத்திங்க. அடுத்து சிவன் கோயில்கள் திருப்பணிக்கு உதவி செய்வது பெரிய குரு பரிகாரங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷீரடி, மந்த்ராலயம், சித்தர் ஜீவ சமாதிகள் ஆகிய இடங்களுக்கெல்லாம் சென்று வருவதும் பெரிய குரு பரிகாரங்களாகவும் பிரீத்தியாகவும் சொல்லப்பட்டிருக்குங்க.
இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜயராகவன். நன்றி, வணக்கம்.